வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாலாஜி தியேட்டர் எதிரில் அமைந்துள்ள இளநீர் கடையை அகற்றக் கோரி போக்குவரத்து காவல்துறை அராஜகம். சாலையோர வியாபாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தனது தோட்டத்தில் விளைந்த பலா பழங்களை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம். உழவர்கரை ஜெயராகினி அன்னை ஆலய ஆடம்பர தேர்பவனி, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பாலாஜி தியேட்டர் எதிரில் அமைந்துள்ள இளநீர் கடையை அகற்ற சொல்லி போக்குவரத்து காவல்துறை அராஜகம் செய்வதாக நாற்பது வருடத்திற்கும் மேல் இளநீர் கடை வைத்து நடத்தும் எங்களை திடீரென்று காலி செய்ய கூறினால் நாங்கள் குடும்பத்துடன் சாலையில் தீக்குளித்து இறந்து விடுவோம். இளநீர் கடை உரிமையாளர் பத்திரிகையாளரிடம் அளித்த பேட்டி. இளநீர் கடையை அகற்ற சொல்லிய போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் ஏன் பாலாஜி தியேட்டர் எதிரில் உள்ள சர்பத் கடையை அகற்ற சொல்லவில்லை? சர்பத் கடையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. அதை கண்டுகொள்ளாமல் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் பணம் வாங்கிக் கொண்டு நாற்பது வருடமாக யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாமல் பிளாட்ஃபார்மில் வரி கட்டி கடை நடத்துகிறோம். திடீரென்று அகற்ற சொன்னதனால் நாங்கள் மன உளைச்சல் அடைந்து எங்கள் வாழ்விற்கு வழிகாட்டுங்கள் ஐயா என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியிடம் நேரில் சென்று கூறினோம். அவர் நீங்கள் கடையை வைத்து நடத்துங்கள் என்று கூறியதனால் நாங்கள் கடையை மறுபடியும் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். முதல்வர் பேச்சுக்கு மீறி செயல்படும் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மீது புதுவை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சாலையோர வியாபாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர்.
பாலாஜி தேட்டர் ஆப்போசிட் ஏற்ற மாதிரி இளநீ கடை போட்டிருக்கிறோம் நாங்கள். எங்கள் அம்மா இது எழுபத்தொன்னுல வச்ச கடை. நாங்கள் இளநீ வச்சுருக்கோம். நானும் எங்கள் தம்பியும் ரெண்டு போலீஸ்காரங்க வந்தாங்க, டிராபிக் பீஸ் வந்தாங்க. வந்து சார் உங்களை கூப்பிட்டாங்க வாங்கன்னு சொன்னாங்க. சரிங்க நாங்கள் வரோங்க போவோம்னா, இல்லை கையோடு நீங்கள் கிளம்புனாதான் நாங்கள் போவோம்னாங்க. சரிங்க என்று நாங்கள் வண்டி எடுத்துட்டு நாங்கள் ஸ்டேஷனுக்கு போனோம். ஐயா என்னங்க ஐயா எங்களை வர சொன்னீங்களே நாங்கள் கேட்டதுக்கு, நீங்கள் உக்காருங்க, நாங்கள் எஸ்பி இன்னும் வரல, எஸ்பி பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொன்னாங்க சார். சரின்னு உட்கார வச்சாங்க, நாங்கள் உக்காந்துட்டோம். எஸ்பி சார் வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு வந்தோடனே, சார் நீங்கள் சொன்னவங்க வந்துட்டாங்கன்னு யார் யார் வந்தாங்கன்னு அவங்க கேட்டுக்கிறாங்க. ஒரு லேடிஸும் ஒரு ஜென்ஸும் அந்த தம்பி எடுத்துன்னு வந்து உட்கார வச்சுக்கிறோம் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க. சரி சொன்னதுக்கு ஏங்க எங்களை உட்கார வச்சுருந்தேன், நான் அன்னைக்கு எப்படி கடையை காலி பண்ணி உங்களுக்கு விட்டணும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி காலி பண்ணி விட்டணும், அதே மாரி எனக்கு இந்த மீட்டர்ல இருந்து அந்த கிழங்கு கடை வரைக்கும் நீங்க காலி பண்ணி விடணும், விட்டது பத்தாது எனக்கு வீடியோ கேமரா எடுத்து என் செல்லுக்கு அனுப்பணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. யார் ஐயா அவங்களுக்கு சொன்னது நான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு அவர் கூட இருக்கிற அதிகாரி வந்து எங்களுக்கு கீழே இறங்கணும்னு சொன்னாங்க. சார் இப்படிதாம்மா சொன்னாரு, நீங்க அனுப்பிச்சு எங்களுக்கு வச்சாதான் காலி பண்ணிடணும், சுத்தமாவே காலி பண்ணிட்டு நீங்க அந்த வீடியோ கேமரா அனுப்பிச்சு எங்களுக்கு அனுப்பிச்சாதான் ஒன்னையும் அந்த பையனையும் வெளியே விடுவான். அப்படி நீங்க அந்த வீடியோ கேமரா எனக்கு அடிச்சு அனுப்பலைன்னா ஒன்னையும் அவனையும் நாங்க காலாப்பட்டு ஜெயில கேசப்பட்டு உள்ள தள்ளுவோம்.
புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அவரது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, கோட்டக்குப்பம் ஆகிய பகுதிகளில் பூர்வீக விவசாய நிலம் உள்ளது. அங்கு மா, பலா, முந்திரி பல ஏக்கரில் பயிரிட்டுள்ளார். தற்பொழுது பலாப்பழம் முந்திரி சீசன் துவங்கி உள்ளது. தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை பண்ருட்டியில் இருந்து ஆட்களை கொண்டு வந்து அறுவடை செய்துள்ளார். அறுவடை செய்யப்பட்ட பலாப்பழங்களை ஒரு வேனில் ஏற்றி சட்டசபைக்கு கொண்டு வந்த அவர் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து பலாப்பழங்களை கொடுத்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து அமைச்சர்கள், சட்டசபை உறுப்பினர்கள், சட்டசபை அதிகாரிகளுக்கு பலாப்பழங்களை வழங்கினார். தனது தோட்டத்தில் விளைவிக்கப்படும் மணிலா, முந்திரி, வாழை, மா, பலா உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்களை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்க அங்க சாமி கோயில்
அகில இந்திய சமூக நல அமைப்பின் வெள்ளி விழா குறித்த ஆலோசனை சிறப்பு கூட்டம் அக்காட் ஹோட்டலில் நடைபெற்றது. அகில இந்திய சமூக நல அமைப்பின் நிறுவனர் புரட்சிக் கழகம் கே பாக்யராஜ் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு அகில இந்திய சமூக நல அமைப்பின் வெள்ளி விழா ஆலோசனை சிறப்பு கூட்டம் முருகா தியேட்டர் எதிரே உள்ள அக்காட் ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்தில் அகில இந்திய சமூக நல அமைப்பின் பொதுச் செயலாளர் கணேசன், தலைவர் செல்வராஜ், முன்னாள் தலைவர் புகழேந்தி, அவைத் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வெள்ளி விழாவை எப்படி கொண்டாடுவது குறித்து அனைத்து நிர்வாகிகளும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். தொடர்ந்து பொதுச் செயலாளர் கணேசன் பேசும்பொழுது வெள்ளி விழாவிற்கு அனைத்து நிர்வாகிகளும் தனித்தனியாக பணிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து பணிகளையும் நிர்வாகிகள் விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் அகில இந்திய சமூக நல அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு ஒரு இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். குவாலிட்டியான அந்த பர்சன் பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் கொடுக்கலான்னு சும்மா இருபதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஏற்றி இறக்குறதுக்கான.
அதுக்கு முன்னாடி நான் நடனத்துறையிலேருந்து அதுக்கப்புறம் event management event management media துறையில் வந்து இன்னைக்கு இங்கே வரைக்கும் வந்திருக்குன்னா காரணம். பட் உங்களோட அன்பு ஆதரவு. விழா மலர்ல பின்னாடி ஒன்று இருக்கும் பாருங்க. நாளை இறந்துடுவாய் என்றால் இன்றே வாழ்ந்து விடு, வாழ்நாள் நிறைய இருக்கிறது என்றால் கற்றுக்கொண்டே இரு.
சும்மாவே உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பேசுறாரு. தன்னை பற்றி பேசுகிறவர் எதிரே பேசுகிற சொல்லுகிறது.
புதுச்சேரி உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரையில் பழமை வாய்ந்த புனித ஜெயராகினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நவ நாட்களில் தினந்தோறும் காலை மாலை என்ற இரு வேளைகளிலும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன.
ஆண்டு பெருவிழாவின் ஆடம்பர தேர்பவனி இன்று நடைபெற்றது. முன்னதாக பங்கு தந்தை ஜோசப் பவுல் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆடம்பர தேரில் ஜெயராகினி அன்னையின் சொரூபம் வைக்கப்பட்டது. அன்னைக்கு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. ஆலயத்தை சுற்றி தேர் பவனி வர கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக வந்தனர். இதில் திரளான ஊர் பொதுமக்கள், இறைமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபடி அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணி நாளன்று விடியற் காலையில் இரு எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர்.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு கடுமையான வெயில் தாக்கத்தால் அவதிப்பட்டு வந்த பொதுமக்களின் தாகத்தை தணிக்க இன்று மதியம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஆட்டோ நிறுத்தத்தில் இலவச சர்பத் மற்றும் தர்பூசணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உருளையன்பேட்டை தொகுதி நாம் தமிழர் கட்சியினர் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சர்பத் மற்றும் தர்பூசணி வாங்கி சென்றனர். முன்னதாக அவருக்கு அந்த ஆட்டோ நிறுத்தத்திலேயே கேக் வெட்டி பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள ஸ்ரீ அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலில் நடைபெற்ற குரு பூஜை விழாவில் முதல்வர் ரங்கசாமி உட்பட திரளானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர். புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் அப்பா பைத்தியம் சுவாமி கோவில் உள்ளது. இங்கு வாரந்தோறும் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் சிறப்பு பூஜைகள், அன்னதானம் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் அப்பா பைத்தியம் சுவாமிகளின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது குரு பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருவிளக்கு பூஜை, புனித நீர் வழிபாடு ஆகியவற்றை தொடர்ந்து ஐங்கரன் வழிபாடு நடைபெற்றது. பிறகு அப்பா பைத்தியம் சுவாமிகளுக்கு செந்தமிழில் வேள்வி மற்றும் நிறைவேள்வி, மூலவருக்கு திருமஞ்சன வழிபாடும் மலர் அலங்கார பூஜையும் நடைபெற்றன. நிறைவாக பேரொளி வழிபாட்டில் முதல்வர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் டி என் கோபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் உயர்கல்வி தொடர்வதற்கு ஏதுவாக புதுச்சேரி அரசு ஜாதி, வருமானம், குடியுரிமை உள்ளிட்ட சான்றிதழ்களை துரிதமாக பெறுவதற்கு பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம்கள் அமைத்துள்ளன. அதன்படி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் வார்டு கோவிந்தசாலை முழுவதும் கல்வே பங்களா, குபேர் நகர், நேரு நகர், இளங்கோ நகர், சாந்தி நகர், இந்திரா காந்தி நகர், ராஜீவ்காந்தி நகர், சுப்பையா நகர், சஞ்சய் காந்தி நகர், கென்னடி நகர், உருளையன்பேட்டை, முல்லை நகர், உருளையன்பேட்டை பேட், முத்தமிழ் நகர், அருந்ததிபுரம், ராஜா நகர், அய்யனார் நகர் உள்ளடக்கிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மட்டும் மணிமேகலை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை திருவள்ளுவர் அரசு பெண்கள் பள்ளியில் நடைபெறும் சிறப்பு முகாம்களிலும் மேற்கண்ட மாணவர்கள் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிள்ளைங்களுக்கு வாங்கியிருந்தாக்கா சின்ன பிள்ளைங்களுக்கு அதை அப்படியே கொடுக்கலாம். இல்லை அப்பாவது பிரிவிஸ் இருந்ததுனாக்கா அப்பாவது வச்சு நம்ம கொடுக்கலாம். அதான், ஏன்னா ரொம்ப இது கேட்குறாங்க தெரியுமா, அது இருந்தாக்கா கரெக்டாக போயிடும். ஆ அதான் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. இப்போ சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட் சர்டிஃபிகேட்டோ ரெசிடென்ஸோ வாங்கிக்கிறாங்க. அதே வந்து ரெனியூ பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இது. அப்போ
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் என்ற திட்டத்தின் கீழ் வாக்களிப்பது குறித்த பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் வெளியிடப்பட்ட புதுச்சேரி பசுமை தேர்தல் இலச்சினை பெரிய வடிவில் மாதிரி வரைபடம் வரைதல் நிகழ்ச்சி அபிஷேகப்பாக்கத்தில் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தொடங்கப்பட்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இருநூற்றி நாற்பது அடி நீளம், நூற்றி முப்பத்தி ஆறு அடி அகலம் கொண்ட இந்த மாதிரி இலச்சினை முப்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது சதுர அடியில் வரையப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தில் பத்து கிலோ எடை கொண்ட அரைக்கீரை, சிறுகீரை விதைகள் விதைக்கப்பட்டது. கடந்த ஆறு நாட்களாக தண்ணீர் தெளிக்கப்பட்டு விதைகள் சிறு சிறு செடிகளாக முளைத்து வந்துள்ளது. இந்த நிலையில் எழுநூற்றி ஐம்பது கிலோ கோலமாவு கொண்டு மாதிரி இலச்சினை வரைபடம் முடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தினை கிரசன்ட் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் சஜிதா மற்றும் பவித்ரா ஆகியோர் முழு வீச்சில் செய்து வந்தனர். இதுகுறித்து மாணவிகள் கூறுகையில், தற்போது ஏற்பட்டுள்ள சுற்றுச்சூழல் பாதிப்பால் பொதுமக்கள் ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்று வாக்களிக்கும் பொழுது சுற்றுச்சூழல் மாசுபடும். எனவே அனைவரும் நடந்து சென்று வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த இலச்சினை வரைவும் நிகழ்வை நடத்தியதாக தெரிவித்தனர்.
இந்த செயலை அங்கீகரித்து கலாம் உலக சாதனை நிறுவனம் மாணவிகளுக்கு உலக சாதனை சான்றிதழ் வழங்கி கௌரவித்தது. இன்று புதுச்சேரி மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர் செல்வம் ஆகியோரிடம் கலாம் உலக சாதனை சான்றிதழ் காண்பித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் ராக் குழுமத்தின் தலைவர் ஜனாப் முகமது ஃபரூக், முதன்மை செயலாளர் ஹரிதேவன், செயலாளர் சரவணன், ராக் குழுமத்தின் இயக்குனர் ரபீண்டர் ஹென்றி, ராக் பள்ளி நிர்வாக இயக்குனர் உஷா ராணி, பள்ளியின் முதல்வர் சாதிக் அலி, ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அபிஷேகப்பாக்கம் சமூக ஆர்வலர் சிவா மற்றும் விழிகள் அறக்கட்டளையின் நிர்வாகி பிரேம்குமார், செயலாளர் கீர்த்தனா ஆகியோர் மாணவிகளை பாராட்டினர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாலாஜி தியேட்டர் எதிரில் அமைந்துள்ள இளநீர் கடையை அகற்றக் கோரி போக்குவரத்து காவல்துறை அராஜகம். சாலையோர வியாபாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தனது தோட்டத்தில் விளைந்த பலா பழங்களை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம். உழவர்கரை ஜெயராகினி அன்னை ஆலய ஆடம்பர தேர்பவனி, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.